இந்த மாதிரி அதிசயம் புரியும்னு நான் நினச்சியே பார்க்கல. எண்பது வயது தாயார் இடுப்பு எலும்பு தேய்மானம் மூட்டு வலின்னு படுத்துட்டாங்க. ஒரு டம்ளர், அதாவது ஒரு கால் லிட்டர் அளவுக்கு எள்ளெண்ணெய், கொஞ்சம் போல் பிரண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நாரெல்லாம் நீக்கி எண்ணெய் ஓரளவுக்கு லேசாக சூடானதும் அதில் பிரண்டையை போட்டோம். அது நல்லா நுரை கிளம்பி மேலே வர வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்புறம் நுரை கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பச்சை தன்மையெல்லாம் அந்த சாறு முழுக்க எண்ணெயில் இறங்கிடும். பார்த்தீங்கன்னா சலசலான்னு ஒரு சவுண்டு வர அளவுக்கு ரொம்ப தக்கையாக மாறிடும் அந்த பிரண்டை. அந்த சமயத்தில் கொஞ்சம் அந்த கொதி அடங்கினதும் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டை எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக நசுக்கி அதையும் அதில் நீங்கள் போட்டுடணும். அவ்வளோதான். அதுவும் கொஞ்சம் நேரத்துக்கு பட்டு பட்டுன்னு வெடிக்கும், கொஞ்சம் தூரமாக இருங்க. அதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆறின பின்னாடி பச்சை கற்பூரம் அதை எடுத்து அதில் சும்மா கண்ணளவு தான் எல்லாமே போட்டுக்கிட்டு அதுலேயே ஊறட்டும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விடுங்க. எண்ணெயை தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த பசப்பசப்பு தெரியும், பிசின் மாதிரி. அவ்வளோதாங்க. மீதி சின்ன சல்லடையை வச்சு ஜலிச்சு எடுத்துட்டு எண்ணெயை மட்டும் தனியாக ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு வலி இருக்கிற இடத்துல, இடுப்போ இல்லை முட்டியோ வலி இருக்கிற இடத்துல த தேய்க்க வேண்டியதில்லை, தடவுங்கள். மெதுவாக தடவி வச்சா போதுங்க. இந்த எண்ணெய் ஊறினாவே நல்ல பலன். அடுத்த நாளே உங்களுக்கு வலி குறைஞ்சிருக்கிறது தெரியும். எங்கள் அம்மாவே உதாரணம். நன்றி.